எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொளி சமரசமில்லா தலைமை, அதன் மூலம் எப்படி பெண்கள் முன்னேறுறாங்க, அதன் மூலம் எப்படி ஒரு நாடு வளர்ச்சி பெறுறது அப்படின்றத பத்தி தான். ஒரு பெண் படிப்பதற்காக இராணுவத்தையே அனுப்பிச்ச ஒரு ஜனாதிபதியை பத்தி தான் நாம இங்க பார்க்க போறோம். அமெரிக்கால ஆலபாமா அப்படின்னு ஒரு மாநிலம் இருக்கு. அந்த மாநிலத்துல 1963ஆம் வருடம் 2 பேர் ஒரு கல்லூரிக்கு விண்ணப்பம் செய்யறாங்க. அதுல ஒரு ஆண் ஒரு பெண். அவங்க 2 பேருமே ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் அப்படின்னு சொல்ற கருப்பினத்தை சேர்ந்த மக்கள். அந்த காலகட்டத்துல நிறவேற்றுமை அமெரிக்கால ரொம்ப அதிகமா இருந்துச்சு. இந்த செய்தியை கேட்ட அந்த மாநிலத்தின் ஆளுநர் ஜார்ஜ் வேலஸ் அப்படின்றவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த கல்லூரியை அழைச்சு அந்த மாணவர்களோட விண்ணப்பத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அவர்கள் எப்பொழுதுமே வெள்ளைக்காரர்களுக்கு சரிசமம் கிடையாது, வரலாற்றுல அவங்கள நம்ம அடிமையாக்கி வச்சிருந்தோம், நிகழ்காலத்துல நாம அவங்களோட சேர மாட்டோம், வருங்காலத்திலயும் நம்ம அவங்களோட சேரக்கூடாது அப்படின்றாரு. அவங்க அந்த 2 மாணவர்களும் ஒரு நாள் அந்த கல்லூரிக்கு விண்ணப்பிக்க போறாங்க, காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்போட. அப்ப அந்த ஆளுநர் அந்த கல்லூரி வாசல்ல நின்னுகிட்டு அவங்க 2 பேரையும் வழிமறிச்சு உள்ளார விடாம போறாரு. இந்த செய்தி அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதியா இருந்த ஜான் எஃப் கென்னடி கிட்ட போகுது. கென்னடி அந்த காவல்துறை அதிகாரியை கூப்பிட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கிறாரு. அந்த காவல்துறை அதிகாரியை அந்த சம்பவத்தை சொல்றாரு. நாங்க போய் அவர்கிட்ட கேட்டா இந்த மாநிலத்தின் ஆளுநரே நான் தான், எனக்கு கீழே தான் நீங்களா வேலை செய்றீங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு. உடனே JFK சொல்றாரு, ஜான் எஃப் கென்னடி சொல்றாரு, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த காவல்துறை அதிகாரியை ஒரு 4 மணி நேரம் கழிச்சு அழைக்கிறார். அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த காவல்துறை அதிகாரி மறுபடியும் அந்த ஆளுநர் கிட்ட போய் சொல்றாரு, ஐயா தயவு செஞ்சு வழியை விடுங்க. ஆளுநர் திரும்ப சொல்றாரு, எனக்கு கீழே இருக்கிறவங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு. அப்ப அந்த காவல்துறை அதிகாரி இந்த காணொலியில பாப்பீங்க சொல்றாரு, அது 4 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஜனாதிபதியை கூப்பிட்டு சொன்னோன்னே அவர் தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அந்த உத்தரவு என்ன தெரியுமா? அலபாமா மாநிலத்தில் இருக்கிற அனைத்து காவல்துறை அதிகாரிகளும் ஜனாதிபதி கென்னடியின் கீழ் நாங்க வந்துட்டோம், இனிமேல் நீங்க சொல்றதை நாங்க கேட்க மாட்டோம், இப்ப நீங்க வழியை விடல அப்படின்னா நாங்க உங்களை கைது பண்ணணும் அப்படின்னு ஜனாதிபதி உத்தரவு போட்டிருக்காரு அப்படின்றாரு. இந்த ஆளுநர் தன்னுடைய கடும் கண்டனங்களை தெரிவித்து விட்டு அந்த இடத்த விட்டு போவார். அதுதான் இந்த காணொலியில பாப்பீங்க. அப்ப அந்த இடத்துல அந்த 2 மாணவர்கள், ஒரு ஆண் ஒரு பெண், 2 பேரும் முதன் முறையா அந்த கல்லூரிக்கு போயிட்டு அந்த விண்ணப்பத்தை கொடுக்குறாங்க. அவங்களோட விண்ணப்பமும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. கென்னடி திரும்ப அந்த காவல்துறை அதிகாரியை கூப்பிட்டு சொல்றாரு, நாம அவங்களோட விண்ணப்பத்தை ஏத்துக்க வச்சுட்டோம், ஆனா அவருக்கு உயிர் பாதுகாப்பு நாம தான் கொடுக்கணும், அதனால நான் ராணுவத்தை அனுப்புறேன், ராணுவத்திலேருந்து சில பேர் வந்து அவங்க 2 பேரும் கல்வி கற்று முடிக்கிற வரைக்கும் அவங்க கூடவே இருப்பாங்க பாதுகாப்புக்கு அப்படின்றாரு. சில மாதங்கள்ல அந்த ஆண் தன்னுடைய படிப்பை முடிக்காம வெளியில போயிடுறாரு. ஆனா அந்த பெண்மணி 2 வருடங்கள் அங்கே இருந்து கல்வியை முடிச்சு பட்டம் பெற்று வெளியில வராங்க. முதல் கருப்பின பெண்மணி அப்படின்ற பெருமையை அவங்களுக்கு சேருது அந்த கல்லூரியிலேருந்து. இந்த சம்பவத்திலேருந்து 2 விடயங்கள் நம்ம கத்துக்கலாம். ஒண்ணு, கென்னடியோட சமரசமில்லா தலைமை. கென்னடி வந்து இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு இரவு அமெரிக்க மக்கள் கிட்ட தொலைக்காட்சி மூலமா தோன்றி ஒண்ணு சொல்றாரு. உலகத்திற்கே சுதந்திரம் சுதந்திரம் சுதந்திரம்னு நம்ம சொல்றோம், ஆனால் நம்ம சக மனிதர்களை மதிக்காம அவர்களை அடிமை மாதிரி நடத்துறோம். அவர்களுடைய சுதந்திரத்தை போராடி பெற்றுத்தர வேண்டியது என்னுடைய கடமை. கல்வி என்பது அவர்களின் அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்றாரு. அது வரைக்கும் அந்த அமெரிக்க மக்களுக்கு இது சரியா தவறானே தெரியல. ஆனா கென்னடி எப்ப அந்த வார்த்தையை சொன்னாரோ அது ஒரு அறம் சம்பந்தப்பட்ட விடயம் அப்படின்னு முடிவு பண்ணி அவர்களும் சக மனிதர்களாக அவர்களை ஏற்றுக்கொள்கின்றார்கள். கென்னடி இறந்து 55 வருடங்கள் ஆயிடுச்சு. ஆனாலும் அமெரிக்கால பெரும்பான்மையான மக்களுக்கு கென்னடி மேல ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் உண்டு. அதே போலதான் தமிழ்நாட்டிலையும் நம்ம அப்பச்சி காமராஜரை இன்னமும் காமராஜர் ஆட்சி காமராஜர் ஆட்சின்னு தான் நம்ம மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் திருவள்ளுவர் சொல்றாரு, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் அப்படின்னு. இப்ப நம்ம ஊர்ல பாக்குறோம், 2017 கர்நாடகால கௌரி லங்கேஷ் அப்படின்ற ஒரு பெண்மணி இந்துத்துவாவை எதிர்த்து பேசிட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்க துப்பாக்கியில அவங்க வீட்டுக்கிட்டேயே வச்சு கொலை செய்தார்கள். இதுதான் பெண்களை போற்றுகின்ற விதமா? அவங்களுடைய கருத்துக்களை அவங்க சொல்வதற்கு அவங்களுக்கு முழு சுதந்திரமும் உண்டு. ஆனால் அவர்களை துப்பாக்கி முனையில் கொல்வது என்பது எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான அரசியல். இதை யார் பண்ணது? இந்துத்துவ அரசியல். இதுதான் இப்ப நம்ம ஊர்ல பாத்துக்கிட்டு இருக்கோம், பொள்ளாச்சியில. இந்த ஆட்சியாளர்கள் என்ன தவறு செய்யறாங்கன்னா, தவறு செய்பவர்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க பாருங்க, அதுதான் மிக மிக மோசமான ஒரு விடயம். இப்ப 2019 நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த மாதிரி கொள்கை கோட்பாடு எதுவுமே இல்லாம கட்சிகள் வந்து கூட்டணி வச்சு உங்ககிட்ட வருவாங்க. இப்ப இந்த கட்சிகளுக்கு வாக்களிக்க போறீங்களா? பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு கொடுத்து 40 பாராளுமன்ற தொகுதிகளில் 20 ஆண்கள் 20 பெண்களை நிறுத்தி நாம் தமிழர் கட்சி தன் கொள்கை கோட்பாடுகளோட உங்களை தனியா களத்துல வந்து சந்திக்க போறோம். சமரசமில்லா தலைமை, ஒரு பெண்மணியோட அடிப்படை கல்வி உரிமையை பாதுகாக்கிறதுக்காக இராணுவத்தை அனுப்பிச்ச மாதிரி ஒரு தலைமை வேணுமா, இல்ல தவறு செய்தவர்களை காப்பாற்றுற மாதிரி தலைமை வேணுமா? இதுதான் உங்களுக்கு முன்னாடி நாங்க வைக்கின்ற கேள்வி. எப்பவும் சொல்றோம், என்னைக்குமே கொள்கைகள் தான் முக்கியம். கொள்கை இல்லாத கட்சி உயிரற்ற சடலம் போன்றது. கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நரிங்க தான் கூட்டம் கூட்டமா வரும், புலி வேட்டைக்கு ஒத்தையா தான் போவோம். நாங்க ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அதெல்லாம் முக்கியம் கிடையாது. களத்துல கொள்கைகளை வச்சு கோட்பாடுகளை வச்சு முன்னாடி நிக்கிறோம் பாருங்க தனித்து, அதுதான் முக்கியம். நன்றி.